சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது தை திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேய்பிறை பிற்பகல் இரண்டு மணி வரை அனுசம் விண்மீன். நாளை அதிகாலை நாலரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து சொல்வன்மை அதிகாரம் அறுபத்தி ஐந்தாவது அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது திருக்குறள். நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானளத்துள்ளதோமன்று. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. விரையார் கொன்றையினாய் விடமுண்டமிடற்றினனே உரையார்வல் புகழாயுமை நங்கையோர் வங்குடையாய் திரையார்தன் கடல் சூழ்திருவான்மியூருரையும் அறையா உன்னை அல்லால் அடையாதனதாதரவே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மலையாரறிவித்திரள் மாமணியுந்தி உலையார கொணண்டிற்றியோர் வெண்ணை வடபால் கலையாரல் உட்கன்னியராடும் துறையூர் தலைவாகுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நல்ல நல்லதோர் நாகங்குண்டாட்டுவர் வல்லர் வல்வினை தீர்க்கும் அருந்துகள் பல்லிலோடுகை ஏந்தி பலிதிரி செல்வர் போல் திருநாகேச்சரவரே. பூசலா நாயனார், வான்மீகர், கீரண மருதாசல சுவாமிகள், குலச்சிறை நாயனார், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி, முதல் நானியார், வரவை மௌனசுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. ஊர்வதோர் விடையொன்றுடையானை உன்னுதல் தனி கண்ணுதலானை காரதார்கரை மாமிடற்றானை கருதலார் புறமூன்றெரித்தானை நீரில் வாழை வராள் குதி கொள்ளும் நிறைபுணல்களனி செல்வ நீடூர் பாருளார் பரவித்தொழ நின்ற பரமனை பணியாவிடலாமே. சிவஞான போதம். அவன் செம்மலனொன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணுவல் தீபம் எண்பத்தி ஒன்று. எய்தவன் உரமற்றவை ஏன் நோவதென உலகு உரைத்தலின் உருதாம் செய்துளவினைக்குத் தக்க வேறிறைவன் சேர்க்குதல் தனை மறந்தென்னோ உய்தவம் அறியா கைதவரையும் உதவிடாதமை உதவினரை வெய்தல் வாழ்த்திடுதல் செய்து மற்று ஒரு சான் வயிறு நாள்தோறும் வளர்ப்பதுவே. அந்தாதி. இன்பம் நாளும் எய்திடத் தீயதாம் துன்பம் நீங்கிடத் தூய ஐங்கரன் முன்னம்பியாண்டார்கருளிய முத்தமிழ் எம்மனத்திடையே இசைந்திட அருளுமே. அருள்தான் நிலைத்திட எம் மகன்றிட பொருள் நிறை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தையர் தெளிவுற அருளிய குருகின் மனத்துள் கோதுகள் அகற்றுமே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.